Hi hello welcome back to our channel Muhil's World scope. எல்லாருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோ பூஜையை பற்றி தாங்க இருக்கும். கோ பூஜைன்றது வந்து 33 கோடி தேவர்களை வணங்குனதுக்கு சமங்க கோ பூஜை நம்ம பார்க்குறதும் கோ பூஜை நடத்துகிறதும். இது வந்து பூலோக காமதேனு. காமதேனுவில் பார்த்தீங்கன்னா 33 கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. அதே தாங்க நம்ம கோ பூஜைக்கும் உள்ள மகிமை. இந்த கோபூஜை பார்த்தீங்கன்னா மொத மொத ஸ்டார்ட் பண்ணி வச்சது கிருஷ்ணர் தாங்க. அவர் தாங்க மொதல் கோபூஜையே பண்ணார். இதுக்கப்புறம் வரதெல்லாம் அங்கே கோபூஜைக்கு மந்திரங்கள் இதுங்க தான் வரும். நான் எந்த ஒரு வாய்ஸ் ஓவரும் கொடுக்கல. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க.
சதக்ருதே நம ஆச்சமனியம் சமர்ப்பயாமி. சசீவதே நம ஸ்நானம் சமர்ப்பயாமி. நம இந்திராய நம தேவேந்திராய நம பத்ராய நம வாகசாசனாய நம ஐராவத சுஸ்தம்பனாய நம விடௌஜசே நம ஸ்வர்ணாயகாய நம சகஸ்ரநேத்ராய நம சுபகாய நம. கிழக்கு பார்த்து கிருஷ்ணா வடக்கு பார்த்து உட்கார்ந்து பூஜை பண்ணு. நவே நமஹ. இதை வச்சு பூஜை இந்த சொம்ப எடுத்துக்கோங்க. இந்த ஜலம் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக எடுத்துக்கோங்க ஜலம். இதெல்லாம் எடுத்துட்டீங்க. காலை அலம்பி விடுங்க. காலை ரெண்டு கால் நாலு காலையும் அலம்பி விடுங்க. ஆச்சமனியம் சமர்ப்பயாமி. சர்வகாம பலதா இன்னி அதில் விட்டுருங்க கொஞ்சம் ஜலத்தை.
கேட்டுக்கொள்கிறோம். பசு சுத்தி இருக்க வேணாம், தள்ளி இருங்க. ஆபரணம் சமர்ப்பயாமி. பெண்கிட்ட கொடுங்க, தாய்மார்கிட்ட கொடுங்க, தாய்மார்கிட்ட கொடுங்க, தாய்மார்கிட்ட கொடுங்க.
அது கண்ணுக்கு உறுத்தாம மேல ரெட்டா
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமஹ.
காமதேனுவே நமஹ சமர்ப்பயாமி.
சத்புருஷாய நமஹ.
நமக. நிதானமாக எல்லாரும் சேர்ந்து மெல்ல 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 மெல்ல.
பேசாதீங்க, அவர் சொல்லும் போது.
சர்வகாம
பலதாயின்யை நமஹ.
பலதாய நமக.
வயஸ்வின்யை நமஹ.
வயஸ்வின்யை நமக.
மகாலட்சுமி நமஹ.
மகாலட்சுமி நமக. வீரதாரண்யை நமக.
நானாவித மந்திரபுஷ்பாணி பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித மந்திர புஷ்பாணி பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. எல்லாரும் அப்படியே உட்காருங்க, வாங்க, அப்படியே கொஞ்சம் தள்ளி இருங்க. பறிக்கிறமா நெருக்கி போகாதீங்க.
நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் காமிச்சிட்டு
மாட்டை சுத்தி வந்து உட்காருங்க.
யாரும் தொட வேணாம். இப்ப யாரும் தொட வேணாம். ஸ்ரீ ஸ்ரீ கோமாதாவே தூபா சமர்ப்பயாமே. ஓம் மகா ஸ்ரீ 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 கோமாதாவே தூபா சமர்ப்பயாமே. தூபா சமர்ப்பயாமே.
நமக.
30 கோடி தெய்வங்கள். என்னை வச்சு என்ன காமெடி பண்றீர்கள்?
சாத்தியம் சம்யுக்தம்
இரம்யா மங்களம்
மங்களம் தீபம் திரைலோக்கிய திமிராபகம் உத்தீப்ய பிரஜாதவே மத்தியமாவக ஜீவனஞ்ச திசோதிச மானோ ஹிங்சுர் ஜாதவேதோ காமஸ்வம்
திமிரோபகம்
உட்காரு துருவன்.
அபிப்ரதக்ன ஆகஹி ஸ்ரீயாமாபரிபாதயா ஜயந்த ஜனகாய நமஹ.
உட்காரு.
கவே நமஹ. சமர்ப்பயாமி. இந்த இதை போடுங்க. ஒரு தேங்காய்
யூடியூப்லேயே வரும், பார்த்துக்கிறோம்.
முதல்ல
போட்டுறோம்.
கொஞ்சம் தண்ணி வைங்க. கொஞ்சம் தண்ணி வைங்க.
பிடிங்க, அது போல இது பண்ணுங்க ஜி, சுத்துங்க அப்படியே. என்ன அமிர்தோபதரணமசி. அப்புறம் அதை அப்படியே லேசா ரெண்டு ரெண்டா எடுத்து அப்படியே அந்த கையினால அந்த அபானாய ஸ்வாஹா, யானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா.
ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க, கூட்டம் போட வேணாம்.
मध्ये मध्ये அமிர்தவாணி சமர்ப்பயாமி. ஜலம் வைங்க, ஜலம் வைங்க, வாளியோட வைங்க, ஜலம் இல்ல இல்ல வாளியோட வைங்க, குடிக்கணும் தண்ணி குடிக்கணும்.
போதும், மொத்தமாக சாப்பிடும்.
கிருஷ்ணேஸ்வராய நமஹ. சிவான்னம் அமிர்தோ பொருட்டு தைலத்தின் ஜலத்தை மந்திரிப்பதற்கு அவர் மேல புரோஷம் நிவேதார்த்தம் ஆச்சமணி சமர்ப்பயாமி. அந்த இதுல கொஞ்சம் ஜலம் அந்த இதனால விட்டுருங்க. சும்மா அந்த பாட்டு அந்த வெத்தலை பாக்கு முடிஞ்சா சாப்பிடலாம்னா கொடுங்க. வெத்தலை பாக்கு கொடுங்க, வெத்தலை பாக்கு கொடுங்க, எடுத்து கொடுங்க.
இங்க வந்தா இல்ல என்ன சரி வரணும், வந்தா தான் இல்ல சொல்லுங்க. காலைல 6:30 மணி கூட நீங்க டைம் இல்லைன்னா நீங்க வரலாம்.
சந்திராதித்யௌ சத்யமித்யபுத்தமேவ ச துவமேவ சர்வஜோதிம்சி பஜ நீராஞ்சனம் சோ. ஓம் மாவேதேவஸ்ய ராஜமாதர்ஷே தேவஸ்ய ராஜா பவதி. ஹரயே நமஹ, மகாலட்சுமி நமஹ. கற்பூர நீராஞ்சனம் சந்தர்சயாமி. சுத்தி வாங்க நீ கற்பூரத்தை இந்த கண்ணுக்குட்டியும் சேர்த்து சுத்தி வாங்க. எல்லா சமஸ்த தேவதைகளும் இருக்காங்க. எல்லா தேவதைகளையும் நினைச்சு கற்பூரத்தை சுத்தி எடுத்துங்க. இப்ப எல்லாரும் கையில பூ எடுத்துக்கோங்க. பத்து பத்து பேரா வாங்க, பத்து பத்து பேரா வந்து பிரதட்சணம் பண்ணி பூ போடணும்.
ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க, நேரம் போகணும்.
பத்து பத்து பேரா வாங்க.
தாய்மார்கள் முதல்ல வாங்க, தாய்மார்கள்,
இப்பதான் பிரதட்சணம் வரும்.
தாய்மார்கள் வாங்க. ஒருத்தர் ஒரு 10 பேர்.
10 நிமிஷம், அதான் 10 நிமிஷம்னா எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த இதுல இருக்கு பூ எடுங்க, போடுங்க, அவர் போடுங்க.
ஏன் கோயில் போயிருக்கியா?
அப்படியே சுத்திட்டு வாங்கப்பா.
தள்ளி இருங்க. கோமாதாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கோமாதாவை டிஸ்டர்ப் பண்ண தாய்மார்கள் அப்படியே கோமாதா சுத்தி வாங்க. கோமாதா
நிக்க வேணாம், சுத்தி வாங்க.
சுத்துங்க. தாய்மார்கள் சுத்தி அவங்க இடத்துல உட்காரலாம்.
ஆமாப்பா, நான் கொடுக்குறேன். இல்லை, இங்கே தான் இருக்கேன். இந்த கோயிலில் வன்னிவிநாயகர் கோயிலில் சாமி கும்பிடுங்க. ஃப்ரீயாக தானே, வாங்க வந்து கலந்துக்குங்க.
அப்படியே சுத்தி வாங்க.
சரி, வர சொல்லுங்க.
நீங்க அனைவரும் சுத்திட்டு கும்பிட்டுட்டு அப்படியே உட்காருங்க.
ஒரு சேலை மட்டும் நான் காசு தரேன், நான் கொடுத்துட்றேன்.
யாருமே நிக்காதீங்க, முன்னாடி நிக்காதீங்க.
அவங்க வந்து அந்த இந்த சேலை காசை வந்து அவங்க கல்பனாக்கா கொடுத்ததாங்கல்ல, அதுக்கு மட்டும் நான் காசு கொடுக்கணும்.
அப்படியே சுத்தி வாங்க. முன்னாடி வந்து கும்பிட்டுட்டு அப்படியே நீங்க உட்காருங்க. அடுத்த ஆள் வரட்டும்.
அதை நான் கொடுத்துட்றேன், வாங்கிட்டு வர சொல்லுங்க. 10 மணிக்கு போகிறாங்களா? கடையில் வந்து வாங்கிக்கிற சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 600 ரூபா இல்லை, கொடுத்துறேன் கொடுத்துறேன். ஒன்றும் கடையில் வச்சு கொடுத்துறேன்.
எல்லாரும் அப்படியே வாங்க.
பூஜை முடிந்த பின்பு பிரசாதம் இருக்கிறது. பிரசாதம் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பூஜை முடிவரும் இருந்து பிரசாதம் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாதா தேவோபவ, பிதா தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ.
அம்மாட்ட ஓடு ஓடு, அம்மாட்ட ஒன்று தூக்கிக்கோ.
அதாவது
பகவான் சர்வாத்மக பிரியதாம். ஓம் தத்சத் பரமாத்மனஸ்து. இந்திரரூபிணம் பிரம்மாணம் சம்பூஜ்ய தேவேந்திர ஸ்வரூபஸ்ய பிராமணஸ்ய இரமாசனம் அமீதே கந்தா சகலாராதைः ஸ்வச்சிதம் இரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம பீஜம் அலயश्च மே மயா கிருத தேவேந்திர பூஜா கோபூஜா சாத்புண்ணியார்த்தம் யத்கிஞ்சது
இந்தா நிற்கிறார்ல மாட்டு கூட, அவர் தான், அவர் தாங்க.
யத்கிஞ்சிதம் ஹிரண்யம் ததாட்சிணாகம் ததாமூலம் தேவேந்திர பீஜம் காமமயா நமஸ்துப்யம் சம்பிரதே நமஹ. யஜ்ஞேன யத்மயா சந்தேவா யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः தஸ்மாத் கோமய கர்ப்பாத் இந்திராணி சமேத இந்திரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
மாட்டவே மறைச்சிட்டாங்க. கட்டுக்குண்டாச்சு.
பூஜிதமக்ஷதம் பிராமண.
எங்கேயும் ஃபுல்லாக இது பண்ணிடுறாங்க, தெரிய மாட்டேங்குது.
அடியார்களுடைய ஆசீர்வாதத்தால் மிக இனிமையாக நிறைவேறியது. இந்த கோமாதா பூஜை ஏன் செய்கின்றோம், எதற்காக செய்கிறோம்? பூமியை விட உயர்ந்தவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டு இல்லையும் பாத்தீங்கன்னா அஸ்வினி தேவர்கள் கூடியிருக்காங்க. கால் குழம்புகள் இருக்கு இல்லையா, பாத்தீங்கன்னா போடுவாங்க. இது ஏன் சாணம் தெளிக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்புறம் குரு சொன்னார் இந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த கோமலம், அதாவது சாணம் என்று சொல்லக்கூடிய, நீங்க கோயிலுக்கு தான் போவீங்க இல்லையா, கோயிலுக்கு போகும்போது சுவாமி பாத்தீங்கன்னா காலையில உடனே ரங்கநாதர் எடுத்துக்கலாம். ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் போயிருக்கீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா அவர் கண் விழிக்கிறதே பாத்தீங்கன்னாக்க
என்ன ட்ரைனிங்? ஓ.
கண் விழிக்கிறாரு.
லோகத்தை செய்யணும்.
Radhe Radhe. அந்த ஐடியா இருக்கு.